இதுதான் அந்த கல்யாண மண்டபத்துடைய வரைபடம். இது மணமகன் அறை, இது மணமகள் அறை, இது மணவறை.
பாஸ், இது சாப்பிடுற இடம் தானே பாஸ்?
கரெக்ட்.
இவர் தான் எங்க அமிதாப் மாமா.
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா? எங்க? ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம். இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதடா.
ஈஸியா கண்டுபிடிக்கிறேன் கெட்டப்ப. தெரியாத மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க பாருங்கடா.
பார்த்த விழி பார்த்தபடி பூ.
நம்ம ஊர் கௌரவம், மானம், மரியாதை எல்லாம் இதுக்குள்ள குடி இருக்குடா. இங்காவது நம்ம ஊர் பெருமையை காப்பாத்து.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன். நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. ஐயா தர்மம் போடுங்க ஐயா.
நீங்களா இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
நான் தானே நம்பிட்டேன். வா.
நான் பேர் கிரில்ஸ். இந்த மாதிரியான உயிர் பழிக்கும் நிலைமைகள்ல நாம எது கிடைச்சாலும் சாப்பிடணும். ஆனா அதே சமயத்துல ரொம்ப
கொன்னாலும் கொண்டு விடாத சார், வேற ஆளை வச்சுக்கோங்க சார்.
பாதியில எல்லாம் போக கூடாது, விளையாடு.
அவனை கண்டிங்க சார். என்ன சார் விளையாட்டு விளையாடுறேன்? சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து.
இந்த கேரளத்து பகவதி அம்மே.
பறக்கும் பந்து பறக்கும், அது பறந்தோடி வரும்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஓ, குரலி வித்தையா?
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க. லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக். ஏய், என்னடா இங்க மீட்டிங்?
என் நரம்பில் துடிக்கும் முதுகெலும்பே.
Inky pinky ponky, father had a donkey, donkey died, father cried, inky pinky ponky.
எனக்கு மொத்தம் மூணு ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தன் என் வாழ்க்கையில எப்படி வந்தானே தெரியல, இன்னொருத்தன் என் வாழ்க்கையில எதுக்கு இருக்கானே தெரியல, கடைசியா ஒருத்தன் இன்னும் என்னென்னலாம் என் வாழ்க்கையில பண்ண போறான்னு தெரியல.
அம்மா, அடக்க முடியலையே, அடக்க முடியலையே.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா. நோ, இந்த போலீஸ் பாத்துருக்கான்.
இபிகோ முன்னூத்தி ஒரு கிலோ பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்கா, நீ தனியா அடிபடி சாப்பிடுற.
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம்.
என்னது என்ன கோபால் கடையில வாத்து பிரியாணியா? ஆமாம்பா. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
என்னடா இங்க இருக்க நீ?
அண்ணே, வேற எங்க வேலை இல்லை, இங்க வந்து சேர்ந்தேன். அதை விடுங்கண்ணே. பாத்தியாடா, நான் இருக்கு இருக்கேன்னு, நீ இல்ல நொல்லேன்னு. அண்ணன் என்ன உதற உதறனாரு.
அப்புறம் ஏன் பல்பு பேரு இல்ல?
அது பீஸ் போன பல்புடா.
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவன்தான் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களின் வாழ்க்கையோடு விளையாடி
அப்பப்ப பாராட்டி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன் ஏன்டா மறுபடியும் அவனே வா.
ஏரியா? ஆமா, அதான் வந்துட்டேன்ல, பாத்துட்டு நீ பாட்டுக்கு ஒதுக்கி போற.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
கருப்பே குசும்புக்காரன் கரெக்ட் பண்ண சொல்றானப்பா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
சம்சே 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 சம்சே
லேடிஸ் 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 லேடிஸ்.
என்ன சோளக்கல பொம்மை கம்பத்துல இருந்து கழண்டு விழுந்த மாதிரியே கிடக்குது.
இவன
முடியல முடியல.
ஓம் சரவண பவா. ஓம் வசந்த பவா.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். அம்மா, அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. அதுக்குள்ள யாரு? ஆளே இல்ல, பெல்லு.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
என்னையா அவனுங்க எவனுமே கை தட்ட மாட்டானுங்க.
பரவச நிலையா? நான் மும்தாஜ் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கேன், இத பரவச நிலைங்கிறாங்க. சரி, இந்த ஊர்ல பொழைக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி.
ராஜா ராஜாதி ராஜனந்தர் ராஜா ராஜா ராஜாதி ராஜனந்தர் ராஜா கூஜா தூக்காத வேறு எங்கும் நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா. கோட்டை இல்லை கொடியும் இல்லை.
அறுபது ஆயிடுச்சு, மணி விழா முடிஞ்சிடுச்சு. ஆனா
பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணையில் எழுவது வருவா குகனே.
எதுக்கப்பா பானை கொண்டு எறிகிற நீ? ஓகே அசன்ஸ், பாய் த பாய். புதுசா வரப்போற இன்ஸ்பெக்டர் என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே, அத பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா?
மனப்பாடம் பண்ணிட்டேங்க.
எங்க சொல்லு?
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம். வெற்றி வெற்றி. இந்த கப்பு எந்த கடையில வாங்குனது?
காசியப்பன் பாத்திர கடையில.
பாண்டி புல்லட்டு பாண்டி அழுத்தம் அடிங்க.
ஒரே ஒரு குருக்கள் வரார், வழி விடுங்கோ.
நான் வந்தது அந்த காதர் பாயோட மட்டன் பிரியாணி சாப்பிடதான். போதுமா?
இந்த ஏரியால எங்க விசேஷம் நடந்தாலும் நான் பிரியாணி பண்றதா இருந்தா முதல் போன் தம்பி கல்யாணத்துக்கு தான் போடுவேன்.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட
வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம். யாரென்ன சொன்னாலும் யாரென்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வாழும்.